வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய பர்சனல் பேரியர்ஸ் உடச்சி வெளில வரணும். பர்சனல் பேரியர்ஸுங்கன்னா நீங்கள் வந்து பிறந்த இடம், உங்களோட சூழல், இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி பெரிய தடையாக நிற்கும். இந்த தடைகளெல்லாம் நீங்கள் உடச்சி தாண்டி வர்றது தான் உங்களோட சக்ஸஸ். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்களோட ட்ரீம், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் போகணுன்னு நினைக்கிற இடத்துக்கும் நடுவில் ஒன்று தான் நடக்கும். உங்களை உங்களுக்கே நீங்களே சொல்லிக்கிறது, என்னால் முடியாதுங்க, ஏன் உங்களால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு நீங்களே நீங்கள் சொல்லிக்கிறது. என்னால் முடியாது அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா நிச்சயமாக அது முடியாது. எப்படி முடியும்? ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும், ஒரு பாதையில் போகணும் அப்படிங்கிற கோல் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களே உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும். உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? அதனால் ஃபஸ்ட்டு இந்த பர்சனல் பேரியரை கிராஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களே ஜெயிக்கணும். இந்த போன நூற்றாண்டில் ரெண்டு பெரிய சினிமாவில், ஏன்னா உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தமிழ் சினிமா பிடிக்கும் அப்படிங்கிறதுல தமிழ் சினிமா பற்றில இருந்த ரெண்டு பெரிய ஜாம்பவாங்களை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஒன்று நம்ம எம்ஜிஆர், 10 வருஷம் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், தோத்தே போகாமல் இருந்தவர். என்னைக்கு முதல்ல சிஎம் ஆனாரோ இறக்குற வரைக்கும் அவரே சிஎம்மாக இருந்தார். அது மாதிரி தோற்று வெளில போய் திரும்பி உள்ளே வந்ததா சரித்திரமே கிடையாது. அவரை வந்து புரட்சி தலைவர் அப்படிங்கிற டைட்டிலில் எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்பா சின்ன வயசுல இறந்துட்டார். அவங்க மலையாளி. அவரும் அவரோட சகோதரரும் அவங்க பிறந்தது சிலோனில். அவங்க அம்மா சின்ன வயசுல அவங்கள கும்பகோணத்துக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. ஒரு மாமா அங்கே இருக்காரு, அவரை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கடைசியில் அவரை கூட்டிகிட்டு வந்து அந்த மாமாவோட ஏதோ தகராறாகி இவங்கெல்லாம் திரும்பி ரொம்ப பட்னி பசி, அதனால பசங்களை வந்து 3ஆம் கிளாஸ் மேலே படிக்க வைக்க முடியல. எம்ஜிஆர் சாரும் அவங்களோட அண்ணாவும், அண்ணா பேர் எம்ஜி சக்கரபாணி, சக்கரபாணியும் எம்ஜி ராமச்சந்திரனும் ஒரு நாடக கம்பெனிக்கு ஓடி போய் வேலைக்கு சேர்றாங்க. அந்த நாடக கம்பெனியில் ஊர் ஊராக போய் 2 பேரும் சம்பாதிச்சு அவங்க அம்மாவை காப்பாற்றுறாங்க. ஸோ படிக்கவே முடியாதவர் ஒரு நாடக கம்பெனிக்கு போய் அங்கே சேர்றார். அங்கே படாத கட்டம் படுறார் அவரும் அவர் அண்ணனும். அங்கே தான் அவருக்கு வந்து கலைஞர் மாதிரி ஆட்களோட தான் சிநேகிதம் நடக்கிறது. ஏன்னா டூரிங் கம்பெனி இங்கேயும் அங்கேயும் சுற்றும். கடைசியில் அவன் அண்ணனுக்கு என்ன ரியலைசேஷன் வருதுன்னா, நம்ம பெரிய ஆள் ஆகிறதோட நம்ம தம்பிக்கு பெரிய ஆள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால் அவருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. சேலம் தான் அப்போல்லாம் வந்து ஒரு பெரிய சென்டர். மாடர்ன் தியேட்டர்ஸில் எப்படியாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு பையன் அங்கே போகிறார். ரெண்டு பசங்களும் போகிறாங்க. அங்கெல்லாம் எப்படின்னா சாப்பாடு போட்டுருவாங்க, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது சான்ஸு கிடச்சா ஒரு 2-3 படத்தில் அவருக்கு சைட் ரோல் தான் சான்ஸ் கிடைக்கிது. இன்ஃபேக்ட் கல்யாணம் பண்ணி முதல் ஒய்ஃபும் ரொம்ப சீக்கிரமாக இறந்துடுறாங்க. ஒய்ஃபும் கிடையாது, ஒய்ஃபு ரெண்டாவது திருமணம் தான். அவர் எப்போதும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்த வால் சண்டை அது இதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பார். 40 வயசு வரைக்கும் அவருக்கு பெருசாக வாய்ப்பு கிடைக்கல. அவரோட முதல் பெரிய வாய்ப்பே 40 வயசுக்கு மேலே தான் அவருக்கு கிடச்சிது. 40 வயசுக்கு அப்புறம் ஹீரோ சான்ஸு கிடச்சி அவர் படத்தில் ஜெயிச்ச அப்புறம் அடுத்த 20 வருஷம் ஆளை பிடிக்காத அளவுக்கு வெற்றி மேல் வெற்றி குமிஞ்சு பெரிய ஸ்டார் ஆனார். ஒரு படத்தில் பாதி பிளாக் அண்ட் ஒயிட்டும் பாதி கலரும் படம் வரும். டெக்னாலஜிக்கு இந்த மாதிரி மாறினது. இவருக்கு முதல்ல வாய்ப்பு கொடுத்தது டங்கன் எல்லிஸ் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்காரர் தான். அந்த காலத்தில் படம்லாம் எடுப்பாங்க இந்தியாவில். அவர் எல்லிஸ் டங்கன் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் தான் முதல்ல இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதே மாதிரி தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்த ஒரு பிசி கணேசனுங்கிற பையன் வீட்டை விட்டு ஓடி போய் அவரும் ஒரு ட்ராமா கம்பெனியில் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு 1952ல், ஆனால் இவர் வயசு 25லேயே சான்ஸ் கிடச்சிடுறது. பராசக்திங்கிற படத்தில் டைலாக் பேசுறதுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க. இவர் டைலாகே பேச மாட்டார் அப்படின்னு பல பேர் இவரை காலி பண்ணணுன்னு பராசக்தி டைலாக்னு போட்டிங்கன்னா பெருசாக வரும். அந்த டைலாக்கை முதல்ல அவர்கிட்ட கொடுக்குறாங்க. சிவாஜி கணேசன் பின்னாடி சிவாஜிங்கிற ட்ராமாவில் ரொம்ப நல்லா நடித்ததுனால சிவாஜி கணேசனுங்கிற பேரை பெற்றவர் அவர். சிவாஜி அந்த கொண்ட பெரிய டைலாகை படபட படபடன்னு ஒரு ரீடேக்கே இல்லாமல் சூப்பராக பேசி பெரிய ஹிட் ஆக்கினவர் சிவாஜி கணேசன். பின்னாடி போய் 600 படத்துக்கு மேலே நடித்து இன்னைக்கு நடிகர் திலகம் அப்படின்னு நம்மளால் தெரியுது. ரொம்ப பாரதியாரா 2 சீன் வந்தார் ஒரு படத்தில். பாரதி அவரை மாதிரி தான் இருப்பான்னு மக்கள் நம்பிட்டாங்க. அதே மாதிரி திருவிளையாடலுங்கிற படத்தில் சிவன் வேஷம் போட்டதுனால சிவன்னா இவரை மாதிரி தான் இருப்பான்னு பல பேர் நம்பிட்டாங்க. அவ்வளோ திறமையான ஆள். இவங்க 2 பேருமே அவங்க லைஃப்பில் பட்ட கஷ்டங்களெல்லாம் தாண்டி மிதித்து பல பேர் இவங்களை கைட்டி விடணும்னு பார்க்கறச்செல்லாம் அதெல்லாம் மீறி ஏறி வந்து என் வாழ்க்கையில் ஜெயிச்சு சாதிச்சுட்டு போனவங்க. இவங்கெல்லாம் பண்ண முடியும்னா நீங்களும் பண்ண முடியும். நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கே என்ன கதை சொல்லிக்கிறீங்கிறது தான் முக்கியம். என்னால் முடியாது, நான் வாழ்க்கையில் தோற்று போயிடுவேன் அப்படிங்கிற கதையை நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லி ஊட்டி வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கேயும் போக முடியாது. உலகம்தானே, என்ன வந்தாலும் நான் தாங்குவேன் அப்படின்னு நீங்கள் ஃபைட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வாழ்க்கை ஒரு நாளைக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதனால் நீங்கள் உங்கள் பிரெயினுக்கு என்ன சொல்கிறீங்க, நீங்கள் உங்கள் இதயத்துக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு உங்களோட லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸாக ஃபெயிலியரானு உங்களை நிர்ணயிக்கிறது. காந்திக்கு முன்னாடி பல பேர் சுதந்திர போராட்ட தியாகி இருந்தாங்க. காந்திக்கு அப்புறமும் பல பேர் தியாகிகள் இருந்தாங்க. ஆனால் காந்தியால் தான் இதை நான் நிச்சயமாக பண்ணி முடிக்க முடியும்னு இறங்கி 20 வருஷம் என்ன ஆனாலும் வயலன்ஸே இல்லாமல் போராடி இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் வாங்கினார். என்னால் முடியாதுன்னு அவர் நினச்சிருந்தாருன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. என்ன ஆனாலும் சரி என்னால் பண்ண முடியும் அப்படின்னு அவர் மட்டும் நம்பலை, இந்தியாவுக்கும் நம்ப வச்சார். இன்னைக்கு இந்தியா சுதந்திரமாக இருக்குன்னா காந்தி போட்ட விதை தான். அவர் முதல்ல இந்திய மக்கள் எப்படி இருக்காங்கன்னு ஒரு தேர்ட் கிளாஸ் ட்ரெயினில் இந்தியா ஃபுல்லாக சுற்றினார். மதுரையில் ஒரு ஏழை மனுஷனுக்கு கட்ட வேஷ்டி கூட இல்லைங்கிறத பார்த்துட்டு அன்னிலேருந்து வேஷ்டி கட்டுறதை விட்டுட்டு வெறும் துண்டை கட்டினார். அந்த விதத்தில் மற்றவங்க ஏழைங்க எதை அனுபவிக்கிறாங்களோ அதை அவர் அனுபவிச்சார். அவர் அதுக்கப்புறம் மேலாடையே போட்டது கிடையாது. அதனால் காந்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலாடையே இல்லாமல் தான் இருப்பார். ஆனால் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது, அவர் லண்டனில் பட்டம் படித்து பேரிஸ்டர் பட்டம் பெற்றவர். அது மாதிரி ஒரு ஆள் இது மாதிரி மாறினார்னா அவர் அவருக்கே ஒரு நம்பிக்கை ஊட்டிக்கிட்டாரு, என்ன ஆனாலும் சரி நான் ஜெயிப்பேன், என் மக்களை இண்டிபெண்டன்ஸ் ஆக்குவேன்னு. நான் சினிமாலேயும் சரி இது மாதிரி காந்தி பிரான் மாதிரி கதையும் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா யாருமே உங்களை காப்பாற்ற முடியாது. அதனால் என்ன உங்களால் முடியும்னு முதல்ல நீங்களே நம்புங்க. பட்டுக்கோட்டை பாடின மாதிரி உன்னால் முடியும் தம்பின்னு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.